ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சுரக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு சுரக்காய் எடுத்துருக்கிறேன். சுரக்காயை வந்து தொலி நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் எடுத்துருக்கிறேன். இன்னும் இரநூறு கிராம் துவரம்பருப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து சுரக்காயை போட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் நாலு கரண்டி போட்டிருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வச்ச பருப்பை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலையை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.